மனிதன் அவன். மனிதம் மழுங்கிதான் மானுடம் செல்கிறது. மனிதம் மழுங்கிதான் மானுடம் செல்கிறது. உற்றாரல்ல உறவினரல்ல உதிர உறவும் அல்ல. உற்றாரல்ல உறவினரல்ல உதிர உறவும் அல்ல. உதிரம் கொடுத்து உயிரை காக்கிறான், உடலுறுப்பு தந்து வாழ்வை காக்கிறான். உதிரம் கொடுத்து உயிரை காக்கிறான், உடலுறுப்பு தந்து வாழ்வை காக்கிறான். உன்னதமான உயிரவன், உன்னதமான உயிரவன். மனிதம் மலர்ந்துதான் மானுடம் செல்கிறது. மனிதம் மலர்ந்துதான் மானுடம் செல்கிறது. தன் மூச்சளித்து உயிர் மூச்சளிக்கும் இயற்கையது. தன் மூச்சளித்து உயிர் மூச்சளிக்கும் இயற்கையது. அதன் மூச்சடக்கி விலை பேசும் மிருகம் அவன். அதன் மூச்சை அடக்கி விலை பேசும் மிருகம் அவன். காடெல்லாம் வீடானது, மண்ணெல்லாம் மனையானது. காடெல்லாம் வீடானது, மண்ணெல்லாம் மனையானது. தண்ணீரையும் விலை பேசுவான், காற்றையும் விலை பேசுவான். தண்ணீரையும் விலை பேசுவான், காற்றையும் விலை பேசுவான். உயிர் துளிக்கும் உயிர் மூச்சுக்கும் ஊசலாட போகும் பித்தனவன். உயிர் துளிக்கும் உயிர் மூச்சுக்கும் ஊசலாட போகும் பித்தனவன். மனிதம் மழுங்கிதான் மானுடம் செல்கிறது. மனிதம் மழுங்கிதான் மானுடம் செல்கிறது. தலைமுறைகள் தழைத்தோங்க தரிசு நிலத்தையும் தழைக்க வைக்க. தலைமுறைகள் தழைத்தோங்க தரிசு நிலத்தையும் தழைக்க வைக்க. விசும்பின் விசும்பலால் உயிர்த்துளி மண்ணில் விழ. விசும்பின் விசும்பலால் உயிர்த்துளி மண்ணில் விழ. உடலுக்கு விடுப்பு
கத்தாது.
விடாமல் வியர்வை துளியிட்டு.
தரிசு நிலத்துக்கு மேல கத்தாவது.
விசும்பு அதுக்கப்புறமா வரல பிரியங்கா, வாய்ஸ் பிரேக் ஆயிடுச்சு.
இப்ப கேக்குதா?
சொல்லுங்க, அங்கிருந்து தான்.
இப்ப அங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணு.
விடுமுறையிலும் முக்கியமான பாயிண்ட் சொல்லும் போது கட் ஆயிடுது. விடுமுறையிலும் உடலுக்கு விடுப்பு விடாமல் உயர்வை துளியிட்டு விதை விதைத்து மரம் வளர்க்கும் மண்ணும் மரமும் விதைக்கிறது மனிதத்தை. விடுமுறையிலும் உடலுக்கு விடுப்பு விடாமல் வியர்வை துளியிட்டு விதை விதைத்து மரம் வளர்க்கும் மண்ணும் மரமும் இயக்கம் விதைக்கிறது மனிதத்தை. மனிதம் மலர்ந்துதான் மானுடம் செல்கிறது. மனிதம் மலர்ந்துதான் மானுடம் செல்கிறது. மனிதனாய் மண்ணில் வந்தவன் எல்லாம் மனிதன் அல்ல. மனிதனாய் மண்ணில் வந்தவன் எல்லாம் மனிதன் அல்ல. மனிதம்.